Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மாதம்பட்டி ரங்கராஜ் அண்ணா டாக்டர் சிவராம் சார் வீட்டு கல்யாணத்தில் பண்ணின வெள்ளை சோள பணியாரமும் அது கூடவே காரசாரமான ஒரு கார சட்னியுமே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அவர் செஞ்ச நல்ல காரமான டேஸ்ட்டாக மாதுளை பொரியலுமே நான் ட்ரை பண்ண ஆப்பிள் வச்சு ஒரு சூப்பரான பொரியலுமே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இன்றைக்கி நான் வெள்ளைச்சோறை பணியாரம் பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து வெள்ளைச்சோளம் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இட்லி அரிசியுமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கலாங்க. இது எல்லாத்தையுமே நல்லா தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு டைம் நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். இது கூட தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஊறணுங்க. ஊறினா தான் நம்மளுக்கு நல்லா மாவாகி வரும் வெள்ளைச்சோளம். இது கூட வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வந்து வெள்ளை உருட்டு உளுந்து வந்து எடுத்துக்கலாம். அதையும் தண்ணியில் நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி கிட்டத்தட்ட வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து நல்லா ஊறட்டுங்க. ஊறினா தான் நம்ம பணியாரம் நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ பாருங்கள், ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது. சோளத்தை பொறுத்தளவுக்கு ஊறினா ரொம்ப பெருசாகாது, கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக இருக்குது. இப்போ வந்து மிக்சி ஜாரில் வந்து அரைச்சி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து உளுந்து போட்டு அரைச்சிடலாம். இப்போ வந்து நம்ம ஐஸ் வாட்டர் கூட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துடலாங்க. நான் கம்மியான குவான்டிட்டி எடுத்துருக்கிறதுனால நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். நீங்கள் அதிகமாக எடுத்துட்டிங்கன்னா கிரைண்டரிலும் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உளுந்து அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா சோளத்தையுமே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சிறுதானியங்களை பொறுத்தளவுக்கு அதிகமாக நம்ம செய்யக்கூடாதுங்க. சீக்கிரமாகவே நம்மளுக்கு இந்த சம்மர் காலத்தில் புளிச்சிரும். மினிமம் ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாளுக்கு ஆகிற மாதிரி மட்டும் நம்ம அரைச்சி எடுத்துக்கிறது நல்லது. இப்போ வந்து கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க, ரொம்ப தண்ணியாட்டு இல்லாமல். இப்போ தான் நம்ம பணியாரம் ஊற்றும் போது கொஞ்சம் நல்லா கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக ஊற்றிட்டு இது கூட கடைசியாக நம்ம ஜார் கழுவுன தண்ணி கொஞ்சமாக மட்டும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு six hours to seven hours இருந்தாலே போதுங்க. இந்த சம்மர் காலத்தில் சீக்கிரமாகவே புளிச்சு வந்துடும். இது வந்து புளிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம காரசாரமாக ஒரு கார சட்னி டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது கூட ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெள்ளை உளுந்து, ஒரு கப் அளவுக்கு வறுத்து வச்சுருக்கிற நடக்கலை, தோல் எடுத்து நடக்கலை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டுமே நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். இது கூட ஒரு பத்து போல் பூண்டுமே ஒரு அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட நல்லா வந்து வணக்கிட்டு ஒரு அஞ்சு போல் காஞ்ச மிளகாயை சுடுதண்ணியில் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கெட்டியாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னி பொறுத்தளவுக்கு வரமிளகாய் அதிகமாக சேர்த்துட்டோம்னா டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குங்க. இது கூட எப்பவும் போல் நம்ம தாளிக்கிறதுக்கு எண்ணெய் கடுகு போட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா தாளித்து கலந்துட்டோம்னா டேஸ்ட்டான கார சட்னி ரெடி. இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா புளிச்சு வந்துடுச்சு. நான் மார்னிங் ஒரு லெவன் ஓ கிளாக் இப்போ காட்டி வச்சு செவன் ஓ கிளாக் போது நல்லா புளிச்சு வந்துடுச்சு. சிறுதானியங்கள் சீக்கிரமாகவே புளிச்சிரும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கம்மியான டயத்தில் அரைச்சி வைக்கிறது நல்லது. இப்போ பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம், இது கூட ஒரு கப் அளவுக்கு திருகுன தேங்காய் சே கேரட் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கரண்டியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் வெள்ளை உளுந்து சேர்த்துட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு தாளிச்சிடலாம். தாளித்து நம்ம மாவோட சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். மாவு ரொம்ப கெட்டியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது பணியாரக்கால் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அரை அரை குழிக்கு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் குழிக்கு வர அளவுக்கு நம்ம மாவு சேர்த்துடலாம். நம்ம நார்மலாக இட்லி மாவு தோசையிலேயே வந்து பணியார் ஊற்றுவோம். அதை விட வந்து இந்த சோளத்தில் வந்து பணியார் செஞ்சால் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒன் சைடு ஒரு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு மறுபடியுமே இன்னொரு சைடு நம்ம திருப்பிட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு சைடு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். சோளத்தை பொறுத்தளவுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஆல்ரெடி வந்து சோள உருண்டை எப்படி செய்கிறதுன்னு நான் வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் தேவைன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளை மொறு மொறுன்னு நல்லா டேஸ்டான நம்மளோட sola paniyaram ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக ரெசிபி வந்து மாதுளை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் கடுகு, அது கூட ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து இது கூட உளுந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாமே லைட்டாக வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். இது கூட சும்மா பேருக்கு ஒரு ரெண்டு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு திருகுன தேங்காய் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா கேஸை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு மாதுளை இது கூட சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துட்டு காரத்துக்கு இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க, அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ லைட்டாக வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நார்மலாக நம்ம மாதுளை வந்து சும்மா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் பொரியல் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லா சூப்பராக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்துச்சு. லைட்டாக கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
நான் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போதே இந்த மாதுளை பொரியல் நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி நான் வந்து ஆப்பிள் பொரியல் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். மீடியமாக ஒரு ஆப்பிள் எடுத்துகிட்டு நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வேக வைக்கிறனால கொஞ்சம் சின்ன பீசஸாக இருந்தால் சீக்கிரமாக வந்து வெந்துடும். இப்போ ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா நல்லா சூடானதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் போல் கடலப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் லைட்டாக வதக்கிக்கலாம். இது கூட ஒரு நாலு சின்ன வெங்காயத்தை தட்டி இது கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். இது கூட அரிஞ்சு வச்சுருந்த ஆப்பிளையும் சேர்த்துடலாம். நம்ம செய்கிறப்ப கட் பண்ணிட்டிங்கன்னா லைட்டாக கருப்பாகாமல் இருக்கும், இல்லைன்னா ஆப்பிள் சீக்கிரமாகவே கருப்பாயிரும். இது கூட தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது, ஆப்பிள் வந்து சீக்கிரமாகவே வந்து வெந்துடும். ஆப்பிள் வந்து ரொம்ப வெந்துடக்கூடாது. பாருங்கள், எடுத்து லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா உடையிற அளவுக்கு இருக்கும். நம்ம கிழங்கெல்லாம் வேக வைக்கிறோமில்ல அந்த மாதிரி. இப்போ லைட்டாக நல்லா வெந்துருச்சு. கடைசியாக வந்து ஒரு கால் கப் அளவுக்கு திருகுன தேங்காயுமே கொஞ்சமாக வந்து இது கூட வந்து லைட்டாக வணக்கிட்டு மிளகுத்தூள் வந்து கடைசியாக சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு, நம்பவே மாட்டீங்க. ஆப்பிள் பொரியல் மாதிரியே இல்லை, பார்க்குற சாப்பிட்றதுக்கும் நல்லா வந்து ஒரு கிழங்கு பொரியல் மாதிரியே நல்லா இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அளவாக ஒரு அரை ஆப்பிள் மட்டும் வச்சு செஞ்சு பாருங்கள். இந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துன்னா மறுபடியும் அதிக குவான்டிட்டி வச்சு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சிவராமண்ணா வீட்டு கல்யாணத்தில் பண்ணின இந்த sola paniyaram டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.